Hi, welcome to Sangeetha health spot. நிறைய பேருக்கு சளியை வெளியவே வரவ மாட்டேங்குது, உள்ளேயே நிறைய இருக்குது, என்னால் சளி வெளியவே வர்றதுக்கு ரொம்ப இங்கே கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது த்ரோட்டுக்கான இம்பார்ட்டண்ட். இந்த த்ரோட் பாயிண்ட்டை வந்து நல்லா இப்படி மசாஜ் கொடுத்துக்கலாம். செகண்ட் நம்ம பார்க்க போகிறது சளியை வெளியேற்றுவதற்கான நுரையீரலினுடைய புள்ளிகள், அக்யூப்ரெஷர் புள்ளிகள். இந்த கிளாவிக்கல் போனுன்னு சொல்லக்கூடிய இந்த போனுக்கு கீழே இந்த இடத்துல lung two lung two and lung one அமைந்திருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த போன் இருக்கு இல்லைங்களா, இந்த போனுக்கு இங்கே கீழே இப்படி நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இந்த போனுக்கு கீழே நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்டும் தேய்க்கும் போது சளியை வெளியேற்றுவதற்கான ஒரு சக்தியை கொடுக்கிறது. இந்த சக்தி வந்து லூஸாக ஃப்ரீயாக வெளியே வரும். அவங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இறுக்கமாக இருக்குங்கிறவங்களுக்கு வெளியே வரும். அதே சமயத்தில் அந்த ட்ரை இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த இடத்துல முதுகினுடைய இந்த கழுத்துக்கு பின்னாடி இந்த நாலு பாயிண்ட்டை தாண்டி இந்த இடத்துல இருக்கக்கூடிய பாயிண்ட், இந்த இடத்த தொட்டிங்கனாலே அவங்களுக்கு நல்லா ட்ரை கஃப் இருக்கிறவங்களுக்கு வலிக்கும். ஸோ இதை நல்லா இப்படி அமுத்தி டேப் பண்ணி நல்லா ப்ரெஷர் கொடுக்கும்போது அவங்க இம்மிடியேட்டாக அங்கேருந்து ஃப்ரீ ஆவாங்க.